அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி நம்ம பார்த்தது நிஜமாக கனவா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. விஜய் வந்து அவ்வளோ பொறுமையாக வந்து எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு இருந்தார். நிஜமாவே அவரை பாராட்டியே ஆகணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரதா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நடந்ததுலேருந்து பேசுனாங்க. இப்போ பாட்டி கூட வந்து என்ன சாரதா பழசவே பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இப்போ கங்கா குமரன் கூட வந்துட்டு ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அவங்க ஆதங்கத்தில் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒரு விஷயத்த பொழுதோனிக்கு சொல்லிக்கிட்டே இருந்தால் அது ஒரு மாதிரியாக தானே இருக்கும் அப்படின்னு தான் எனக்குமே தோணுச்சு. விஜய் அதையுமே வந்துட்டு பொறுமையாக வந்து கேட்டுட்டு இருந்தார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என் மேலே தான் தப்பு இருக்குது, நான் அதை அதெல்லாம் மறந்து அதை வந்து நான் வந்து பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி நான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து காவேரி கிட்ட வந்து நான் அவள் தான் எனக்கு அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணி வாழ்ந்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து விஜய் வந்து சொல்லுவார். நிச்சயமாக அவர் சொன்னது கரெக்டு தான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.